ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில விளக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். நல்ல விஷயத்தை சித்திரை 1லேயே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 4 ஓ கிளாக் முன்னாடியே விளக்கெல்லாம் பொருத்திட்டேன். கடவுளுக்கு விளக்கு பொருத்தி கடவுள்கிட்ட என் வேண்டுதலெல்லாம் வச்சாச்சு. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சரி, எல்லா பிரச்சனையும் முடியணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கேன். அது மாதிரி என் வீடியோ பாருங்க எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க. எல்லா பிரச்சனையும் கூடிய விரைவில் எல்லாம் தீர்ந்து எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணுங்க. ஓகேவா? நானும் ஹாப்பியாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்க எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். அதான் என்னோட ஆசை. ஓகேவா? எல்லாரும் கடவுளை கும்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. பிரச்சனை இல்லாத மனுஷங்கள் இல்லை, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. எதாவது வரணுமோ அந்தந்த டைம் கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடுவாங்க. Okay, thank you. அதாங்க எங்கள் வீட்டு குட்டி சாமி ரூம். எங்களுக்கு சாமி ரூம் வைக்கிறதுக்குள்ள இடம் கிடையாது. அதனால் இருக்கிற இடத்துல சாமி ரூம் வச்சுருக்கோம். வாசல் கிட்ட ரெண்டு விளக்கு பொருத்திருக்கேங்க. எல்லாருக்கும் ஹாப்பி விஷு.